KPY பாலா விளம்பரத்திற்காகத்தான் இதை பண்றானா அப்படிங்கிற மாதிரி இப்போ வெளிப்படையாக அமுதவாணன் பேசியிருக்கிறாரு. ஸோ அது குறித்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ அமுதவாணன் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் ஆறாவது சீசனில் கலந்துக்கிட்டு தனக்கான தனி ரசிகர்கள் பட்டாளத்தை பெற்றார். இந்த நிலையில் KPY பாலா பண்ணிட்டு வர உதவிகள் விளம்பரத்துக்காக செய்யப்படுறதா சொல்லப்படுற செய்திகள் குறித்து அமுதவாணன் கிட்ட கேள்வி கேட்கப்பட்டுச்சு. அதுக்கு அமுதவாணன் கொடுத்த பதில் பார்த்தீங்கன்னா இப்போ பலருடைய கவனத்தையுமே ஈர்த்திருக்குது. ஸோ அந்த வகையில் இது குறித்து அமுதவாணன் பேசும்போது, இப்போ மட்டும் இல்லை, எப்போதுமே பாலா என் கூடவே தான் இருக்கிறான். மற்றவர்கள் செய்ய தயங்கும் போது ஒருத்தன் செய்கிற உதவியை கிண்டல் பண்ணுறது சரியாக இருக்காது. ஒரு அரசியல்வாதி, முதல்வர், அப்படி இல்லைன்னா எம்எல்ஏக்கள் விளம்பரத்திற்காக கூட தன்னுடைய பாக்கெட்ல இருந்து ஐம்பது ரூபாய் எடுத்து கொடுக்கறது நல்லது தானே. விளம்பரம்னு சொல்லி வந்தால் மட்டும் காசாக இருக்காது, எப்படி இருந்தாலும் அது காசு தான் அப்படிங்கிற மாதிரி அமுதவாணன் பார்த்தீங்கன்னா இப்போது KPY பாலா குறித்து பேசினதுக்கு பதில் கொடுத்துருக்கிறாரு. ஸோ எனிவே கண்டிப்பாக பாலா பார்த்தீங்கன்னா அவர் செய்கிற உதவிகள் இப்போ தான் மக்கள் நிறைய பேருக்கு தெரிய வந்திருக்குது. ஈவன் அவருமே அதை இப்போ தான் சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணுறாரு. Because இதை பார்த்து இன்னும் ஒருத்தவங்க நம்மளை போல உதவிகள் செய்வாங்களே அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனப்பான்மையில தான். பட் இதுக்கு முன்னாடி ஒரு நாலைந்து வருடங்களுக்கு முன்னாடியாகவே KPY பாலா அவர்கள் அந்த கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சியில் தான் வின் பண்ணுற சின்ன சின்ன பொருட்களை கூட இல்லாத ஏழை எளியவர்களுக்கு கொடுத்து உதவி இருக்கிறாரு. அதே போல் நிறைய பசங்களை பார்த்தீங்கன்னா படிக்க வச்சிருக்கிறாரு, அவங்களுடைய கல்விக்கு உதவி இருக்கிறாரு. இது எல்லாமே விளம்பரத்துக்காக இருந்துச்சு அப்படின்னா அது அப்போவே அவர் விளம்பரம் பண்ணியிருப்பார். பட் அது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நிறைய வருடங்களுக்கு அப்புறமா தான் மக்களுக்கே அந்த விஷயங்கள் எல்லாமே தெரிய வந்துச்சு. ஸோ அதுக்கு முன்னாடியாகவே KPY பாலா அவர்கள் நிறைய உதவிகள் பண்ணிட்டு வராரு. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.